கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இந்தந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சி செல்வம் சேரப்போகின்றது சனி பயிற்சி பலனால். சனி பகவான் அந்த இவ்வளவு காலம் உங்களுக்கு அட்டமத்தில் 8ஆம் இடத்தில் சனி 2.5 வருடங்கள் இருந்து உங்களுக்கு படாத பாடாக கஷ்டப்படுத்தி இருக்கும். அதாவது காசு பணத்தால் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்க மாட்டீங்கள். சிலருக்கு காசு பணம் இல்லாமல் கஷ்டப்படுவீங்க, சிலருக்கு வேறு வேறு விஷயங்களால கஷ்டப்பட்டுருப்பீங்க. கூடுதலாக அட்டமச்சனி என்றால் விளங்கிக் கொள்ளுங்கள். அட்டமச்சனி என்பது ஒருவரை தனிமையில் இருப்பது போல உணர வைக்கும். எவ்வளவுதான் பணம் இருந்தான, எவ்வளவுதான் சுத்தி வர ஆட்கள் இருந்தான, ஏதோ ஒரு விதத்தில் எதுவும் கிடைக்காத போல உணர்வீர்கள். எல்லாரும் நான் தனியே இருக்கிற போலயே நினைப்பீர்கள். அவ்வாறான நிலைமை தான் அட்டமச்சனி. அட்டமச்சனி என்பது அவ்வாறாகத்தான் உணர வைக்கும். ஜெயிலில் இருப்பது போல உணர வைக்கும் அட்டமச்சனி என்பது. விளங்கிக் கொள்ளுங்கள், ஒருவர் தனியே இருப்பது போல உணர்வர். ஆகவே அட்டமச்சனி என்றது எவ்வளவுதான் நீங்கள் குருவோ ராகேதுவினால் உங்களுக்கு பணம் வந்திருந்தான்னா உங்களின் திசை ஜாதகத்தில் திசை யோகமாய்ந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமாய்ந்துட்டால் இந்த அட்டமச்சனி என்ன ஏழரைச்சனி கூட எதுவும் செய்யாது. அதையும் புரிந்து கொள்ளுங்கள். அது சம்பந்தமாக அறிந்து கொள்ள விரும்பினால் என்ற பிளேலிஸ்டில் இருக்குது நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், அதில் போட்டுக்கிறேன். பிறப்பிலிருந்து இறப்பு கிடையிலான திசை யோக திசையா யோகம் இல்லாத திசையா உங்களுக்கு நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் வழிவிட வேண்டிய கடவுள் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். ஆனால் திசை இருக்கும் வீட்டு அதிபதியை பற்றி நான் வீடியோ போடல, நான் முதலே போட்டபடியே. இப்போ இந்த அடுத்ததாக மற்ற சேனலில், அதாவது வசிரஜி கைரேகையும் ஜோதிடம் சேனலில் வடிவாக போட்டுக்கிறேன். அதாவது திசையையும் சொல்லி மேலதிகமாக இதில் சொன்னதையும் விட கூடுதலாக அதில் சொல்லிக்கிறேன். திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருக்கணும் அதுவும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 விதமான குபேர யோகத்தையே ஜாதகம் கொடுக்கும். அதாவது திசையும் யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமான இடத்தில் இருந்து விட்டால் உங்களுக்கு எதுவுமே எது இந்த பொதுப்பலன் தானே. அதனால உங்களுக்கு இந்த ராசியில பலர் இருப்பார்கள். ஆனால் உங்களோட ஜாதகம் அப்படி இல்லை. ஜாதகத்தை டைமை கொஞ்சம் நேரத்தை மாற்றி குறிச்சிட்டிங்கன்னா உங்களோட ஜாதகமே மாறிடும். ஆனால் உங்களோட ஜாதகத்தை விட உங்களோட கைரேகை துல்லியமாக இருக்கும். பிறப்பிலும் திறப்பு கடையில் கைரேகை மாறும். இதில் நான் ஜாதகம் சம்பந்தம் தான் சொல்கிறேன். நான் இது Vasiragi Astrology யூடியூப் சேனல். ஜாதகம் சம்பந்தமாக உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்குமான கிரகங்கள், கிரகங்கள் இல்லாத வீடு மற்றும் தோஷங்கள், தோஷம் நீங்கள் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். 7ஆம் இடத்திலேயோ லக்னத்திலேயோ இருந்தால் சில நேரம் சில இடங்கள்ல இருந்தால் சில கிரகங்கள் இருந்தால் தோஷம் இல்லை. உங்களின் மற்றும் நீசக்கிரகன் நீசபங்க ராஜயோகம் எப்போது ஏற்படும்? சில பேருக்கு நீசபங்க ராஜயோகமே ஏற்படாது என்பது சம்பந்தம் எல்லாம் ஜாதகத்தை எல்லாம் எழுதி காட்டி கீறி காட்டி விளங்கப்படுத்தியிருக்கிறேன். எல்லாம் பிளேலிஸ்ட் இருக்கு, போய் பாருங்கள். வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது யூடியூப் சேனல். கிளிக் பண்ணிட்டு பிளேலிஸ்டில் இருக்க அனைவரும் பார்க்கலாம். எனது முழுமையாக பார்க்குற மட்டுமில்லாமல் பகிர்ந்து சோசியல் மீடியாக்களுக்கெல்லாம் பகிர்ற எனது அன்பார்ந்த சப்ரிட்டர்ஸ்க்கு எனது வாழ்த்துக்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் வேறங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் ஒரே ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் சொன்னால் ஜாதகம் சொன்னால் எழுதி கேட்கலாம். கைரேகை சம்பந்தமாண்ட இந்த மற்ற சேனல்லாம் கேட்கணும். ஏன்னா அதில் நான் வசிரஜி கைரேகம் ஜோதிடம் சேனலில் ஜாதகம் கைரேகை பரிகாரம் எல்லாமே சொல்கிறேன். நான் இதில் மட்டும் ஜாதகம் மற்றும் பரிகாரம் மட்டும்தான் சொல்லுவேன். வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் எழுதி கேளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் வேறங்கள். அன்பார்ந்த எனது உள்ளங்களை தொடர்ந்து பார்ப்போம். கடகராசி என்பவர்களுக்கு எவ்வாறான பலன் இந்த விஷயத்தில், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் கொடுக்கப் போகின்றது என்பது சனி பெயர்ச்சி பகவான் 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டிலிருந்து 2027 ஜூன் வரைக்கும் என்னென்ன செய்ய போகின்றார். ஏற்கனவே நான் இந்த மற்ற சேனலில் வசிரஜி கைரஞ்சோதிரம் சேனலில் 6 வருட பலனை சுருக்கமாக போட்டுக்கணும். ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டு பலன் வந்து ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கு போட்டுக்கிறேன், எண்களுக்கும் போட்டுக்கிறேன். மற்ற சேனலில் போய் பாருங்க. இதில் வந்து சனி பேச்சு குரு பேச்சு பலன்லாம் போட்டுக்கிறேன். இப்போ வந்து சனி பேச்சு பலன் நீங்கள் எல்லாரும் கேட்டபடி இதுலேயும் போட சொன்னபடி இதில் வந்து ஏற்கனவே நான் சனி பேச்சு பலன் 6 6 ராசிக்கு போட்டுட்டேன். இதில் தனித்தனியாக இப்போ போட்டு கொண்டிருக்கிறேன். சரி, கடகராசி என்பவர்களுக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில், அதாவது 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இதனால் கடகராசிக்காரர்களுக்கு பலவிதமான பாக்கியங்கள் கிடைக்கும். அஷ்டமச்சனி விலகி அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அதாவது பாக்கியஸ்தானம் ஆரம்பிக்க போது 9ஆம் இடம். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும், செல்வமும் செழிப்பும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். குதூகலமான வருடமாக இனி அமையும். ஆனால் சனி பகவான் மட்டும் உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகின்றார். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இருப்பினும் கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அஷ்டமச்சனியாக இருந்து, அதாவது 8ஆம் இடத்து சனியாக இருந்து பல்வேறு பிரச்சனைகளை கொடுத்து வந்தார். சனி பகவான் கடகராசிக்காரருக்கு 7ஆம் இடம் மற்றும் அஷ்டம அதிபதி ஆக கொண்டுள்ளார். இதனால் சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே வளமையாகவே 7ஆம் இடம் மற்றும் அஷ்டமாதிபதியாக கொண்டுள்ளதால், எனவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் 9ஆம் இடத்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து சந்தோஷமானதை கொடுத்தாலும் உங்களுக்கு வளமையாகவே சனி பகவான் அஷ்டமாதிபதியாக இருப்பதனால் கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவுதான் சந்தோஷம், பணம், குதூகலம், வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் திடீரென திருப்பம் ஏற்பட்டு பிரச்சனைகளை கொடுத்து விடுவார். அதனால நீ சந்தோஷம் தானே, நீ பிரச்சனை இல்லை தானே ஒரே அடியாக ஓவரா போயிடாங்க. கவனமாக செயல்படுங்க. காசு கொடுக்கும் போது வாங்கும் போதும் சரி, குடும்பத்தில் கதைக்கும் போதும் சரி, நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்து வரணும். சனி திசை மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்கலாம். சனி பகவான் தாக்கத்தை குறைக்க, அதாவது உங்களுக்கு இப்ப சனி திசை ஜாதகத்தில் நடந்து கொண்டிருந்தால் பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். அதே நேரம் இந்த பாக்கியஸ்தான சனி உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷங்களை கொடுத்தாலும் கடகராசி என்பர்களே, உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக சனி பகவான் இருப்பதனால், உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக சனி பகவான் இருப்பதனால் என்னதான் உங்களுக்கு நல்ல சனி வந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளையும் மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றிவிடுவார். அதனால நிதானத்துடன் செயற்படுங்கள். சனி பகவான் தாக்கத்தை குறைக்க, அதாவது தாக்கத்தை குறித்து இந்த பாக்கிய சனி உங்களுக்கு முழுமையாக வேலை செய்ய வைக்க பரிகாரத்தை செய்யுங்கள். சனி பகவானுக்குரிய பரிகாரங்களை செய்வது நல்லது. இது பொதுவான பலன். ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன் மாறுபடலாம். சனிவானின் தாக்கத்தை குறைக்க சனிவானுக்குரிய பரிகாரங்களை செய்யுங்கள். பரிகாரம் நான் நடுவேன்னு சொல்ற பரிகாரம் தான். காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம், உயிரினங்களுக்கு சாப்பாடு வையுங்கள். சனிக்கிழமை விரதம் இருந்து 9 சிவன் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ சென்று சுற்றி கும்பிடலாம். நாவல் பூ கொண்டே வைக்க, நாவல் பூவை கொண்டே வச்சு கும்பிடலாம். இல்லாட்டி நீங்கள் ஏழைகள், கல்வி கற்க விருப்பம் இருந்து கல்வி கற்க முடியாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உங்களால் உபகரணங்கள், கல்வி கற்கிற உபகரணங்கள் வாங்கி கொடுக்க முடியாட்டியும் அவர்களுக்கு கல்வி கற்பிக்கலாம். அதுவும் சனி பகவானின் தாக்கத்தை குறைக்கும். ஓடி ஓடி வேலை செய்பவனுக்கு சனி பகவான் தாக்குவது குறைவு. பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலப்பாடன் போயிட்டுது என்று சொல்லுவீர்கள். அதாகவே ஊனமுற்றோர், முதியோர், கைகால் இயலாதவர்கள், அதாவது மற்றும் கல்வி கற்க விருப்பமிருந்தும் கல்வி கற்க இயலாமல் இருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள்.
ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும், சகல ரீதியிலும் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். நிதானத்துடன் செயற்படுங்கள், பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு செல்வ வளம் மற்றும் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, நன நிம்மதி போன்றன ஏற்படும்.